Hi friends, welcome to ஓம் முருகா channel. மத்திய அரசு நிறுவனமான திருச்சியில் உள்ள ஆயுதப்படை தொழிற்சாலையில் ஆயிரத்தி ஐநூறு வேகன்சி இன்னைக்கு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த ஜாப்க்கு எக்ஸாம்ஸ் எதுவுமே கிடையாதுங்க. வெறும் இன்டர்வியூ மட்டும்தான். இன்டர்வியூல நீங்க செலக்ட் ஆனாலே ஜாப் கன்ஃபார்ம். வாங்க, இந்த ஜாப்க்கான முழு டீட்டெயில்ஸ் பத்தி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இது ஒரு மத்திய கவர்மெண்ட் ஜாப்னு, ஸோ யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இது ரொம்ப பழமை வாய்ந்த ஒரு நிறுவனம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலயே பிரதமர் இந்திரா காந்தியால தோற்றுவிக்கப்பட்டது. இந்த ஆயுத தொழிற்சாலையில எந்த மாதிரியான ஜாப் இருக்கும் அப்படின்னா, ரைபிள் உள்ளிட்ட பொருட்கள்லாம் இங்கதான் தயாரிக்கிறாங்க. நம்ம ராணுவத்துக்கு தேவையான சின்ன சின்ன ஆயுதங்களையும் இங்க தயாரிக்கப்படுது. இந்த ஜாப்புக்கான ஃபுல் ட்ரைனிங்கும் அவங்களே கொடுத்துருவாங்க. ஸோ நீங்க இதை பத்தி ஒரி பண்ண வேண்டாம். இங்க ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட ஊழியர்கள் பணியாற்றி வராங்க. இந்த ஆண்டு ஜூன் மந்த்ல திரும்பவும் நியூவா ஒரு ஆயிரத்தி ஐநூறு வேகன்சிஸ் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த ஜாப்புக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்க முடியும், அவங்களுடைய கல்வி தகுதி என்ன, வயது வரம்பு என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸை பத்தி பார்க்கலாம். ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சவங்களும் விண்ணப்பிக்கலாம், அண்ட் இன்ஜினியரிங் முடிச்சவங்களும் விண்ணப்பிக்கலாம். அந்த டீட்டெயில்ஸை பத்தி பார்க்கலாம். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் engineering diploma, mechanical, electrical, electronic, civil, electronic and communication மற்றும் கணினி பொறியியல் ஆகியவற்றில் டிப்ளமோ முடித்தவர்கள். அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங், இன்ஜினியரிங்ல B E, B Tech, mechanical, electrical, electronics, கணினி அறிவியல் மற்றும் எலக்ட்ரானிக் அண்ட் கம்யூனிகேஷன் ஆகியவற்றில் பிஇ, பிடெக் முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். இன்ஜினியரிங் இல்லாம B B A, B Com, B S C, B A, B C A, இயற்பியல், வேதியியல், கணினி அறிவியல், பயன்பாடு கணிதம், வரலாறு, ஆங்கிலம், பொருளாதாரம், வணிகம், வணிக நிர்வாகம், புள்ளியியல், உயிரி தொழில்நுட்பம் ஆகிய பாடப்பிரிவுகளை டிகிரி முடித்தவர்கள் விண்ணப்பி. நீங்க டுவெல்த் முடிச்சுட்டு ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலே போதும், கண்டிப்பா இந்த ஜாபுக்கு உங்களால அப்ளை பண்ண முடியும். ஒரு டிகிரின்னு இல்ல, மாஸ்டர் டிகிரி முடிச்சிருந்தாலும் இதுக்கு நீங்க அப்ளை பண்ண முடியும். இந்த ஜாப்புக்கு நீங்க ஃப்ரெஷரா இருந்தா கண்டிப்பா அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்லாம நீங்க டிகிரி முடிச்சு நாலு வருஷத்துக்குள்ள இருக்கணும். நாலு வருஷத்துக்கு மிகாமல் இருக்கிறவங்க அப்ளை பண்றதுக்கு எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கான சேலரி விகிதத்தை பத்தி பார்க்கலாம். டிப்ளமோ படிச்சுட்டு அப்ரெண்டிஸா ஜாயின் பண்றவங்களுக்கு எயிட் தௌசண்ட், இன்ஜினியரிங்க்கு பிஇ பிடெக் படிச்சிருக்கவங்களுக்கு அவங்களே ட்ரைனிங் கொடுத்து நைன் தௌசண்ட் கொடுக்குறாங்க. டிகிரி பணியிடம், டிகிரி முடிச்சவங்களுக்கு, நீங்க எந்த டிகிரி வேணாலும் இருக்கலாம், முடிச்சவங்களுக்கு நைன் தௌசண்ட் கொடுக்குறாங்க.
சேலரி கம்மியா இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு யாரும் அப்ளை பண்ணாம விட்டுறாதீங்க. இது பேசிக் சேலரி தான், அதாவது ட்ரைனிங் பீரியட்ல கொடுக்குற சேலரி தான். இது ஒரு மத்திய கவர்மெண்ட் ஜாப், அதாவது central government job. இதுக்கான சேலரி விகிதம் உங்களுக்கே தெரியும், சென்ட்ரல்ல எவ்வளவு சேலரி கொடுப்பாங்க அப்படி. ஸோ போக போக இதுக்கான சேலரி அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். ஒன்ஸ் நீங்க கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் உங்களோட சேலரி டபுள் மடங்குல ட்ரிபிள் மடங்கு கூட ஏறும். இது ஒரு மத்திய அரசுக்கான வேலை. இந்த ஜாப்க்கு திருச்சி மாவட்டம் இல்ல எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறவங்க வேணாலும் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண முடியும். வாங்க எப்படி அப்ளை பண்றது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பத்தி பார்க்கலாம். W W W dot N A T S education dot government dot in. First இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் இதுல ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. நேர்முக தேர்வு என்னைக்கு நடக்குது அப்படிங்கிறப்போ பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நேர்முக தேர்வு நடக்குது. நீங்க நேர்முக தேர்வுக்கு போகும்போது உங்களுடைய சர்டிபிகேட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு போங்க, நகல் மற்றும் ஒரிஜினலுடன். அதாவது இவங்க கொடுத்திருக்க டேட் படி ஜூன் பதினாலுக்குள்ளேயே இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணி உங்களுடைய ஃபுல் டீடைல்ஸ் இதுல கொடுத்து இதுக்கான ரிஜிஸ்ட்ரேஷனை பண்ணிக்கோங்க, அதாவது அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான நேர்முக தேர்வு எப்ப நடைபெறுது அப்படின்னா ஜூன் இருபது அன்னைக்கே நடக்குது. அதாவது காலை ஒன்பது மணியிலிருந்து நேர்முக தேர்வு. இது ஒரு மத்திய கவர்மெண்ட் ஜாப்ங்க. ஜூன் ஒன்னு அன்னைக்கு தான் இதுக்கான வேகன்சியை கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஜூன் பதினாலு இதுக்கு அப்ளை பண்றதுக்கான லாஸ்ட் டேட்டுன்னு கொடுத்துருக்காங்க. அண்ட் ஜூன் இருபது இதுக்கான இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. இந்த ஒன் மந்த்துக்குள்ளேயே உங்க கையில ஜாப் கண்டிப்பா கிடைக்கும். இதுக்கு அப்ளை பண்ணிடுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்க எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தாலும் பரவாயில்ல, இந்த ஜாப்க்கு உங்களால அப்ளை பண்ண முடியும். அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், மத்திய கவர்மெண்ட் எக்ஸாமே இல்லாம வெறும் இன்டர்வியூ மட்டுமே கண்டக்ட் பண்ணி கொடுக்குற இது ஜாப் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எல்லாருமே அப்ளை பண்ணுங்க, இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. மேலும் இந்த ஜாப் பத்தி உங்களுக்கு இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் வேணும்னா நம்ம கொடுத்திருக்க வெப்சைட்டான W W dot N A T S dot education dot G O V dot in அதில் போயிட்டு செக் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல தகவலுடன் இன்னொரு வீடியோல சந்திப்போம். நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.